உயிர் வந்து
ஆணவத்தில் தான் இருக்கும். சரிங்களா? அது நம்ம இந்த பதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடவுள் வந்துட்டு வந்து சொன்னால் தான் அதுக்கு தெரியும். நம்ம வந்துட்டு அந்த ஆணவத்துக்கு கூட நம்ம வந்துட்டு இருக்க வேண்டிய ஆள் கூடாது, ஆள் இல்லை, நம்ம கடவுள் கூட இருக்க வேண்டிய ஆள் அப்படின்ட்டு நான் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அதுக்கான வேலைகளையே அது வந்துட்டு ஒரு வந்து ஈடுபடும். ஓகேங்களா? அப்போது அந்த அந்த சாமி தான் நமக்கு நம்ம அப்போ கேட்க வேண்டியது, நம்ம பேசிக்காக வந்து முதல்ல கேட்க வேண்டியது அந்த கடவுளுடைய அருளை பெறத்துக்கு வந்து அந்த ஒரு ஒரு கிருபை வந்து பெறணும். சரிங்களா? அதை வேணும் இது அது வேணும் கேட்கறத விட அந்த கடவுளையே கேளுங்க. அந்த கடவுளையே நீங்கள் கேட்டிங்கன்னா, புரியுதுங்களா, உங்களுக்கு அவரை கருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். சரியா? நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு தேவையானது எல்லாமே அவர் வந்து கொடுப்பார். அதுக்கு நீங்கள் முக்கியமாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே விஷயம், அந்த கடவுளுடைய தன்மையிலேயே நம்ம வந்துட்டு இருக்கணும். திருமூலர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். பதி மட்டும்தான் வந்துட்டு எப்பயுமே நித்தியமாக இருக்குது. இப்போ பதி பசு பாசம், சரிங்களா? அதில் நம்ம பாடிக்குள்ளேயே அது வந்து இருக்குது. என்ன அது வெளியிலே வந்துட்டு இருக்கக்கூடியது தான் பதி அப்படி சொல்கிறது கடவுள் அது. சரிங்களா? இப்போது அந்த பதி அப்படிங்கிற அந்த ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இருக்குது. என்ன மற்றது வந்துட்டு எல்லாமே வந்துட்டு வந்து ஒரு நிலையானது கிடையாது அப்படின்ட்டு, நிலையானது கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடவுளையே கேளுங்க. அந்த கடவுளையே நீங்கள் கேட்டிங்கன்னா, புரியுதுங்களா, உங்களுக்கு அவரை கருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். சரியா? நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு தேவையானது எல்லாமே அவர் வந்து கொடுப்பார். அதுக்கு நீங்கள் முக்கியமாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே விஷயம், அந்த கடவுளுடைய தன்மையெல்லாம் வந்து உங்ககிட்ட இருக்கணும். நன்றி.
இப்போது பதி, பசு, பாசம் இது மூணுமே வந்து வந்து எப்பயுமே நிலையாகவே இருக்குது, சரிங்களா? எப்பயுமே நிலையாகவே இருக்குது. இப்போது வந்து ஒரு ஆன்மா வந்துட்டு வந்து ஒரு பிறப்பு வந்துட்டு இந்த எடுக்கணும் அப்படின்னா இந்த பசு அப்படின்னு சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா அந்த நம்முடைய ஆன்மா உயிர், சரிங்களா? இது வந்து இந்த ஆணவம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவ மலத்தினால தான் வந்துட்டு அது வந்து அந்த பிறவி வந்து கூட அந்த பிறவிக்கான தகுதி கூட அதுக்கு கிடைக்காம அது பல ஜென்மங்களாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்துட்டு அது அது ஒரு அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஒரு ஒரு நரகத்துலேயே வந்துட்டு இருக்குது. புரியுதுங்களா? இப்போது அந்த பசு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எப்போ வந்துட்டு அந்த பிறவி வந்துட்டு எடுக்கும் அப்படின்னா இந்த ஆணவம் அப்படிங்கிற, ஏன்னா இந்த ஆணவம், கன்மா, மாயை, சரிங்களா? இது மூணு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வந்து மும்மலம்னு சொல்லுவாங்க, சரியா? இது நம்ம பிறவி வந்துட்டு எடுக்கிறதுக்கு இது வந்து இது மூணு தான் காரணம், சரிங்களா? அதில் வந்து இருக்கவே கூடாது. நம்ம பிறவி நம்ம வந்து எடுத்த அப்புறமும் கூட சரி, இந்த ஆணவம் மட்டும் நம்மகிட்ட வந்துட்டு வந்து நமக்குள்ளே வந்து இருந்துச்சுன்னா அது மற்ற எல்லா அவங்கக்கிட்ட வந்து வேறு என்னென்ன நற்பண்புகள் வந்துட்டு இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே இந்த ஆணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒன்றே அந்த ஒரு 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 குற்றம் மட்டும் பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையுமே வந்துட்டு வந்து ஒரு இல்லாமல் பண்ணிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம கண்கூடாக பார்க்குறோம் இல்லையா? கொஞ்சம் எவ்வளோ காசு இருந்தாலும் எவ்வளோ புகழ் இருந்தாலுமே எல்லா புகழும் வந்துட்டு இறைவனுக்கே அப்படின்ட்டு ஒரு ஏஆர் ரகுமான் வந்துட்டு சொல்கிறதும், அதே மாதிரி பார்த்தோன்னா வந்துட்டு அவருடைய பாட்டில் வந்துட்டு எல்லா புகழும் வந்துட்டு ஒருவன் ஒருவன் ஒருவனுக்கே அப்படிங்கிற பாட்டை எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே அப்படின்னு விஜய் வந்துட்டு அவருடைய சாங் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாரு இல்லையா? அந்த ஹெட்வெயிட் மட்டும் நம்மகிட்ட இருக்கவே கூடாது, சரிங்களா? அது ஒன்று இருந்தால் போதும், மீதி எல்லாம் வந்து வந்து ஒரு இதுவுமே நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருவோம், நமக்கே தெரியாது. அதுதான் வந்துட்டு இப்போ நிறைய நிறைய பேர் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி வந்து ஒரு ஸ்டேஜில் கூட நான் பார்த்தேன். நான் ஒரு ஏசுதாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு என்ன வயசு வந்து ரொம்ப ரொம்ப ஓல்டு அவர். அவர் கூட வந்துட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இந்த ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு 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 தாழ்மையாக தான் வந்து பேசுகிறாங்க, சரிங்களா? ஆனால் அதுதான் சொல்கிறேன், அவங்க அவங்க தான் வந்து என்ன ட்ரூத்துனா, யார் வந்துட்டு ஒருத்தவங்க அவங்கள அவங்க அவங்க வந்து தாழ்த்திக்கிறாங்களோ, ஆனால் அவங்கள கடவுள் வந்துட்டு உயர்த்துவார். இதுதான் வந்து உண்மை, சரிங்களா? நம்ம எந்த அளவுக்கு நம்மளை வந்துட்டு தாழ்த்திக்கிறோம்னா என்ன, எனக்கு ஒன்றும் நமக்கு நம்முடைய செயல்கள் எல்லாமே நம்ம வந்து ரொம்ப பெஸ்ட்டாக ரொம்ப சிறப்பாக நம்ம ஓரளவு வந்து ஒரு இதுவாக நம்ம செய்திருக்கோம் இல்லையா? செய்திருந்தாலுமே என்ன, ஆனால் அதுக்கான வந்துட்டு ஒரு அங்கீகாரத்தை நம்ம சொல்லிக்கக்கூடாது, நம்ம சுற்றி இருக்கவங்க சொல்லணும், சரிங்களா? நம்மளை சுற்றி இருக்கவங்க சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு நீங்கள் வந்துட்டு நினைக்கணும்னு நீங்கள் வந்துட்டு இருக்கணும். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு இறையாற்றல் மூலமாக தான் நீங்கள் அதை செய்திருக்கீங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கும் பொழுது இன்னும் மென்மேலும் இன்னும் அதிகம் வந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஒரு அதிகமான மேலே மேலே பார்த்தீங்கன்னா அவன் அப்படியே வந்து ஒரு ஒரு வளர்ச்சி வந்துட்டு இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பேசிக்காக நம்ம எல்லா அது வந்து ஒரு ஒரு மனிதர்களையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்துட்டு இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், நம்ம ஆசைப்படுறோன்னா அதுக்கு நம்ம செய்யக்கூடியது வந்துட்டு இந்த ஒன்றே ஒன்று தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வந்து ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போது இப்போ வந்து எங்கள் புக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆணவம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு எப்பயுமே அது வந்துட்டு அந்த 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 பாசத்தோடு வந்துட்டு எப்பயுமே இருக்குது, சரிங்களா? அந்த பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் விஷயங்களும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பாசம் வந்து இதெல்லாம் வரும். அதில் முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருள், அந்த அந்த ஒரு இது என்ன இதோ இப்போது இந்த இந்த நம்ம அதான் சொல்லுங்களேன். இப்போது இந்த இந்த பசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உயிர் வந்து பார்த்திங்கன்னா என்ன நான் வந்து இந்த உயிர் வந்து பார்த்திங்கன்னா தானாலே வந்து அனாதியாகவே அது வந்து பதியினை வந்துட்டு வந்து பதியை போய் சேர முடியாது. பதியை வந்து அவருக்கு தெரியாது அதுக்கு. பாருங்கள், இப்போ பசு எனப்படும் உயிரானது பதியினை போல் அனாதியானதாக இருந்தாலுமே பதியினை அணுகி நிற்கலாமே என்றால் பசு இயல்பாகவே சிற்றறிவு விளக்கம் உள்ளது. உணர்த்த உணரும் சித்துப்பொருள்.
புரியுதுங்களா? பதியினால் உணர்த்தப்பட்டு பதியை சென்று அடையுமே தவிர தாமாகவே சென்று அடையும் வல்லமை வந்துட்டு நம்மளுடைய ஆத்மாவுக்கு உயிருக்கு வந்து இல்லை. சரிங்களா? அப்போது பசுவானது பாசத்தோடு இந்த இப்போ வந்து ஒரு வந்து ஒரு பந்தி தீர்க்கும் வகையில் பதியை சென்று அணுகவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் அந்த கடவுளை நீங்கள் போயிட்டு நீங்கள் கடவுளை நீங்கள் இங்கே நினைக்கணும் அப்படின்னாலுமே நான் அந்த அந்த சாமியுடைய வந்து ஒரு ஒரு கிருபை வந்து வேணும் அப்படின்ட்டு நான் சொல்லியிருப்பேன் நான் சில வீடியோக்களில். நான் அதுக்காக இப்போ பாருங்கள், இதெல்லாம் இப்போ வந்து இது எங்கள் புக்கில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். சரிங்களா? அந்த பதி வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பதி தான் என்ன ஐயோ பாவம் அப்படின்ட்டு நினச்சி நம்மளை வந்து நம்ம கூட அவன் வந்துட்டு வந்து ஒரு செயல்படுறதுக்கான வந்துட்டு வந்து ஒரு வாய்ப்பை நம்ம வந்துட்டு உண்டாக்கிக்கணும் அப்படின்னா அந்த பதிக்கு இப்போ நம்ம பிடிச்ச மாதிரி இருக்கணும் இல்லையா? ஆனால் அதனால தான் சொல்கிறது மன தூய்மையாக இருங்க, மன தூய்மையாக இருக்கணுங்க இருக்கணும்னு சொல்கிறது. ஏன்னா அந்த பசுன்னு சொல்லக்கூடிய அந்த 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 உயிருக்கு இல்லையா, அதுக்கு தன்னாலவே அதுக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து எப்போவுமே அது வந்துட்டு வந்து வந்து ஒரு பல ஜென்மங்களாக அது வந்து இந்த ஆணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இதனால.